இந்திய மக்களின் ஒரே பாதுகாவலன் சூப்பர்மேன் மோடிதான் என அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரை பறவை பகுதியில் நடைபெற்ற அதிமுக நாடாளுமன்ற தேர்தல் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். பொங்கல் பரிசான 1000 ரூபாய் திட்டம், வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களுக்கு 2000 ரூபாய் நிதியுதவி திட்டம், விவசாயிகளுக்கு பிரதமர் அறிவித்த 6000 ரூபாய் திட்டம் உள்ளிட்டவை திமுகவை கதிகலங்க வைத்துள்ளதாக அமைச்சர் செல்லூர் ராஜு குறிப்பிட்டார். மேலும் அரசின் நலத்திட்டங்கள் மூலம் 20% வாக்குகள் கூடுதலாக கிடைத்திடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள 150 கோடி மக்களின் ஒரே பாதுகாவலனாக பிரதமர் மோடிதான் சூப்பர்மேனாக விளங்குவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நிச்சயமாக எங்களை பொறுத்தளவுக்கு வெற்றியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எங்கள் முதலமைச்சர் சொன்னது மாதிரி 2 நாட்கள்ல பாருங்க, இன்னும் பல கட்சிகள் இணையதற்கு தயாராக இருக்கிறது.